ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் விடியலில் அவர் சத்தத்துக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். யோனாவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 6வது வசனம். தேவனாகிய கர்த்தர் ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க கட்டளையிட்டார். அதை அவன் மேல் ஓங்கி வளர பண்ணினார். அந்த ஆமணக்கின் மேல் யோனா மிகவும் சந்தோஷப்பட்டான். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு பின்னாடி இருக்கிறது தான் இந்த ஆமணக்கு செடி. பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு விவசாயமாக இந்த பகுதியில் அவங்க செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த ஆமணக்கு செடி தாங்க யோனாவுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. இந்த ஒரு ஆமணக்கு செடி தான். ஆண்டவர் அதை ஒரே இரவிலே முளைக்க பண்ணி அவனுக்கு அந்த பகலில ஒரு பெரிய அந்த வெயில், அவனுடைய வாழ்க்கையில அந்த வெயில் அவனை சுட்டரிக்காதபடி இந்த செடி அவனுக்கு மிகப்பெரிய நிழலாய் மாறினது. இந்த செடியின் நிமித்தம் யோனா மிகுந்த சந்தோஷப்பட்டான் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்கிறது. ஆனால் இந்த செடி அவனுக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷமோ அதை காட்டிலும் தேவனாகிய கர்த்தருக்கு அந்த நினிவே பட்டணத்தாருடைய மனம் திரும்புதல் தான் மிகப்பெரிய சந்தோஷமாய் காணப்பட்டது. இன்னைக்கு பூத்து அப்படியே ஒரு வெயில் வந்தோன்னே அது அப்படியே பட்டு போகிற அந்த செடியின் மேல யோனாக்கு இருந்த அன்பை காட்டிலும் கர்த்தர் தேசத்தின் ஜனங்கள் மேல அதிக அன்புள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கும் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையை குறித்து, உங்களுடைய வாழ்க்கையோட தரத்தை குறித்து கர்த்தர் அக்கறை உள்ளவராக இருக்கிறார். நீங்களும் நானும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா, கர்த்தர் என் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். எப்போனா நான் மனம் திரும்பும் போது, நான் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழும்போது, கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில செயல்படுவதற்கு நான் என்னை ஒப்பு கொடுக்கும் போது, பாருங்க, நினிவே பட்டணத்தார் எல்லோருமே என்ன செஞ்சாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தாங்க, பரிசுத்தமாய் வாழ ஒப்பு கொடுத்தாங்க. கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அழிக்காதபடி காத்தார். இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு பிரியமா நடக்க நீங்க வாழ்க்கையை நீங்க ஒப்பு கொடுப்பீர்கள் என்று சொன்னா கர்த்தர் உங்களை கொண்டு பலத்த காரியங்களை செய்வார். God bless you. Amen.